Hello friends, welcome back Nandhu family. என்னுடைய சேனலான ரெகுலர் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்புறம் ரெகுலர் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், பட் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. Please subscribe my channel. உங்களுடைய சின்ன மோட்டிவேஷன் எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கும். Please subscribe. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னுடைய வீடியோவை ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திடீர்னு பிளான் பண்ணி நாங்கள் ஒரு லாங் ட்ரைவ் வந்து போயிருந்தோம். ஸோ இது ஒரு ஒன் டே பிளான் தான். ஒன் டேன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு ஆஃப் டே பிளான்னே கூட சொல்லலாம். ஸோ ஹஸ்பண்ட் கிட்ட ரொம்ப கோவமாக இந்த 1 மந்த் சம்மர் வெக்கேஷனே முடிஞ்சிருச்சு, இது வரைக்கும் எங்கேயுமே வெளியில் கூட்டிகிட்டு போகல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்கியூமெண்ட் பண்ணி பேசிகிட்டு இருந்தேன். நான் பேசினதை பார்த்த உடனே என் பாப்பாவும் கூட ஜாயின் பண்ணிக்கிட்டா. இதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு என்னை ஏதாச்சும் கேட்கறதுக்குள்ளே உங்களை எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போகிறேன், டக்குன்னு அமைதியாக 2-3 பேரும் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. நானும் வீட்டில் சஷ்டிக்கு முருகருக்கு பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு நாங்கள் டக்குன்னு அவர் சொன்ன மாதிரி கிளம்பிட்டோம். ஏன்னா இந்த சான்ஸையும் விட்டோன்னா அதுக்கப்புறம் போகிறதுக்கான வழி கிடையாது. ஏன்னா ஸ்கூல் ஓப்பன் பண்ணிடுவாங்க, ரெகுலராக ஸ்கூல் போகணும். அதுக்கப்புறம் சாட்டர்டே சண்டே அப்படின்னா அந்த ஹோம் ஒர்க்ஸை கவர் பண்ணணும், அந்த ஒர்க்லேயே இருக்கும். எதிர்பார்க்காம என்னைக்காச்சும் ஒரு நாள் போக சொல்ல அது தெரியாது. ஆனால் இதுக்காக திடீர்னு பிளான் பண்ணி போக சொல்ல மனசு அது ஏற்றுக்காது. ஹோம் ஒர்க் இருக்கே, ஸ்கூல் இருக்கே, அடுத்த நாள் வேலை இருக்கே அப்படின்ற மாதிரியே எனக்கு தள்ளி போயிடும். ஸோ சமைக்கல, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டோடு கிளம்பிட்டோம். ஒரு 12:45 தான் கிளம்பணும். அவர் சொன்னதே ஒரு 12 o'clock தான் சொன்னாரா. சரி டக்குன்னு வீடெல்லாம் ஒதுங்க வச்சுட்டு ஒரு 45 மினிட்ஸில் கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டு டோல்கேட் தாண்டினோடனே எனக்கு தெரிஞ்சிருச்சு அவர் எங்கே கூப்பிட்டு போகிறாருன்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் பெரியபாளையம் தான் வந்து போயிருந்தோம். இந்த பெரியபாளையத்தில் எவ்ரி இயர் ஒரு வேண்டுதல் இருக்குது. என்னோடய அதிகப்படியான கஷ்டங்களும் அதையும் தாண்டி வர என்னுடைய சந்தோஷங்களையும் நான் ஷேர் பண்ணிக்கக்கூடிய கோவில்களில் இதுவும் ஒன்று. கோவில் வந்து இனாக்ரேஷனில் இருக்குது. நிறைய வந்துட்டு அங்கங்கே ஒர்க்ஸ் எல்லாமே போயிட்டுருக்கு. நிறைய நம்ம தங்கக்கூடிய விடுதிகள் எல்லாமே கட்டிக்கிட்டு இருக்காங்க. குளியலறை, மொட்டை அடிக்கிற அறை, அதுக்கப்புறம் வேப்பஞ்சலை கட்டுறது, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே தனித்தனியாக ரூம்ஸ்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் நான் பார்த்த போன வருஷம் நான் பார்த்த மாதிரி இந்த வருஷம் இல்லை, நிறையா வந்து விஷயங்கள்லாம் மாறி இருக்குது. பையனுக்கு வேப்பஞ்சலை கொடுக்கறதுக்கு தான் வந்து போயிருந்தோம். எதனால் வருஷம் வருஷம் வேப்பஞ்சலை கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பையனுக்கு ஒரு 5 வயசு இருக்க சொல்ல தொடர்ந்து 3 தடவை அம்மை போட்டுருச்சுங்களா, மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்போ நான் சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டேன், இந்த மாதிரி குழந்தைக்கு அம்மெல்லாம் வந்து நல்லபடியாக சரியாயிடுச்சுன்னா ஒவ்வொரு வருஷமும் வந்துட்டு மொட்டையடித்து நான் வந்துட்டு வேப்பாஞ்சலை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு, குழந்தை படுற கஷ்டம் என்னால் தாங்க முடியல, குழந்தை மேலேருந்து அந்த அம்மா அப்படியே என்கிட்ட வந்தால் கூட நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அந்த நிமிஷத்துலேயே டக்கு டக்கு டக்குன்னு என் மேலேயும் வந்துட்டு முத்துக்கள் வந்து இறங்கிருச்சு. அது வந்து என்னால் எனக்கு ஒரு பிரமிக்க முடியக்கூடிய, அது அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். பட் வந்து அந்த நேரத்தில் சொன்ன அந்த அடுத்த செகண்டே வந்தது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா இருந்தது. ஸோ அதுதான் அம்மனுடைய அருள். குழந்தைக்கு அந்த வலியெல்லாம் குறைஞ்சி அந்த வலி எல்லாமே மொத்தமாக நானே ஏற்றுக்கிட்ட மாதிரி இருந்தது. அப்போ நான் வேண்டிக்கிட்டேன் இல்லையா? ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் போன வருஷம் நான், பாப்பா, தம்பி நாங்கள் 3 பேரும் கொடுத்தோம். இந்த வருஷம் வெறும் தம்பி மட்டும்தான் கொடுத்தான். வளர்ந்துட்டான் இல்லையா, அதனால் இப்போதைக்கு மொட்டை அடிக்க வேண்டாம் சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் வளர்ந்துட்டான். இப்போ கொஞ்சம் அந்த முடியெல்லாம் வச்சுட்டு கொஞ்சம் ஸ்டைல்லாம் பண்ணுவாங்க ஆம்பளை பசங்க. ஸோ அதனால் வந்துட்டு மொட்டை அடிக்காமல் ஜஸ்ட்டு வேப்பஞ்சலை மட்டும் கொடுத்துட்டேன். ஆனால் தம்பிக்கிட்ட சொல்லியிருக்கேன், ஃப்யூச்சரில் அம்மா இருக்கிறனோ இல்லையோ, நீ ஆனால் வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து வேப்பஞ்சலை கொடுக்கணும், உன்னால் எப்போ முடியுமோ அப்போ நீ கண்டிப்பாக மொட்டையை அடிச்சுக்கணும்டா தம்பின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா வளர்ந்துட்டாரு, நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட சொல்லி அவருக்கு புரிய வைக்கணும் இல்லையா? ஸோ இது சாமி விஷயம் அப்படிங்கிறதுனால அவருக்கு வந்து சொல்லிட்டேன். என்கிட்ட வந்துட்டு பணம் இருக்கோ இல்லையோ, சாமிக்கு நான் செய்ய சொல்ல அதில் கண்டிப்பாக கணக்கு பார்க்க மாட்டேன். இருக்கிறத எடுத்து போட்டாச்சு நல்லபடியாக சிறப்பாக செஞ்சுருவேன். அதே மாதிரி யாராச்சும் படிக்கணும் ஹெல்ப் அப்படின்னு கேட்டாங்கன்னா, என் பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டுறனோ இல்லையோ, நான் முதல்ல அவங்களுக்கு அந்த விஷயங்கள் வந்து செஞ்சு என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு அமௌண்ட்டை கொடுத்து அவங்களுக்கு வந்து நான் ஹெல்ப் பண்ணுவேன். ஸோ அது என்னுடைய கேரக்டர். நீங்களும் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக கடவுள் வந்து நல்லபடியாக வச்சுருப்பாரு. பெரியபாளையம் முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் சிறுவாபுரி தான் போயிருந்தோம். அங்கேயுமே கூட்டம், நல்ல கூட்டம். ஓரளவுக்கு சாமியை பார்க்குற அளவுக்கு எங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீ கிடச்சிது. அந்த கேப்பில் போய்ட்டு நாங்கள் சாமியெல்லாம் பார்த்துட்டு வெளியில் வந்துட்டு முடக்கத்தான் கீரையும் வல்லாரக்கீரையை மட்டும் வாங்கிட்டோம். மார்னிங்கே வந்துட்டு நூடுல்ஸ் தான் பண்ணேன்னா, மதியம் லஞ்சை ஸ்கிப் பண்ணியாச்சு. எடுத்துகிட்டு போன ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் ஈவினிங்கும் எதுவும் வாங்கி தரலன்னா பசங்க அவ்வளோதான், பயங்கர பசியில் இருக்கும். வந்து வீட்டுக்கு வந்தோடனே பசி பசின்னு வாங்கன்னு சொல்லிட்டு சிம்பிளாக ஒரு ஹோட்டலில் வந்துட்டு ரெட் ஹில்ஸ் கிட்ட தான் சாப்பிட்டோம். மெனு கார்டில் இருக்கிற எல்லா ஐட்டமும் சாப்பிட்ற கேரக்டர் என் ஹஸ்பண்டு. அந்த மெனு கார்டில் எதெல்லாம் விலை கம்மியாக இருக்கோ அதை பார்த்து பார்த்து சாப்பிட்ற கேரக்டர் என் பையனுடையது. அப்படியே என் தம்பி மாதிரியே என் பையன் வந்து வளர்ந்து வர்றது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. ஆனால் எந்த இடத்துல விலை பார்க்கணும் பார்க்கக்கூடாதுன்ற விஷயம் இருக்கணும் இல்லையா? ஸோ ஃபைனலாக ஐஸ்கிரீமை சாப்பிட்டுட்டு ஒரு 6 மணிக்குள்ளேயே நாங்கள் அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுதான் நாங்கள் வந்து பெரியபாளையம் அண்ட் சிறுவாபுரி போன ஒரு விலாகு. ஸோ இந்த விலாக் ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிருக்கும். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்ததுன்னா சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். பை.